இருப்போம் இவை நாளும்

போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்க இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்து டிப்ரெஷன் வந்து எதுக்கு தான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாவுக்கு குறைவு இருக்காது சொத்து பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்களா என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்தோம் எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்கே வந்து தொக்கி நிற்கிறோம் அதனால நம்ம நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல எடுத்துகிட்டு போறது இந்த பக்குவம் நம்மளுக்கு இருக்குமா நம்மள மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத கலமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பது காண இருக்கிறோம் இதுல மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மாயமா அப்படின்றதுக்கும்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்போ திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கும்போது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்ட போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லி இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் விருச்சக ராசி விருச்சகரங்கணத்திற்கான பலங்களை காண வைக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி நாங்கள் கடந்து வர போறோம் அப்படின்னு கேட்கிறோம் உங்களுக்கு ஏன்னா நிறைய இன்னல்களுக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டமசனி போய்ப்பா அர்த்தாஷ்டம ராகு ஒன்றுமே எங்களுக்கு பிடிபடல குடும்பத்தில் டே டு டே லைஃப் பிரச்சனை வீட்டுக்கு ஏன் போகிறேன் இருக்கோம் தொழில் செய்கிற இடத்துல அதுக்கு மேலே ப்ரெஷர்மா ஒர்க் ப்ரெஷரு நாங்கள் நினைக்கிறோம் வே வேலையில் ஒரு பிடிச்சா மாதிரி வேலை கிடைக்கணுன்னு ஆனால் நாங்கள் பிடிச்ச வேலையே இல்லை எங்களுடைய சூழலுக்கு ஜீவனம் மரணமே அதனால் நாங்கள் வந்து ஒரு வேலைன்னு ஒரு பேருக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப மன கஷ்டப்படக்கூடியவர்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன்பணி புரிபவர்கள் மட்டும் இல்லாமல் அனைவரையுமே அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு வே சூழலாக இருக்குது தொழிலை வந்து நாங்கள் பிடிச்சிக்கிறோம் கிடைச்ச வேலையை நாங்கள் பிடிச்சி செய்கிறா மாதிரி இருக்குது இந்த காலகட்டம் நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் வைக்க வேண்டாம் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் இந்த ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா கூட அதற்கான ஒரு உழைப்பையும் உத்வேகத்தையும் போடுங்க பின் வரக்கூடியதுலே ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்போ நிறைய மாற்றங்கள் உங்களுக்காகவே காத்துக்கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எங்களுக்கு நம்ம நடக்குமா எங்களுக்கு தேவையில்லாது நடக்குமா அப்படின்னு கேட்குறத விட கேஷுவலாக பயணித்து வந்துடலாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல மந்த் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறீங்க ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மே வந்து ஒரு ஹையர் பொசிஷன்ஸ் என்னென்னா ஒரு இராணுவத்திலேயோ இல்லை ஒரு போலீஸ்லேயோ இல்லை ஒரு நிறுவனமாக இருந்தால் அதில் வந்து ஒரு ஹெச்ஆராக இருக்கிறது ஒரு நம்ம வந்து ஒரு எம்டியாக இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் பொறுமையாக இருக்கணும் ஏன்னா அந்த காலகட்டம் வந்து நம்ம செய்கிற தப்பாக கூட முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதனால் பத்து தடவை சொல்லுவாங்கல்ல கண்ணா Tchau! Uh -huh. காண்பதும் போய் காதலுக்கு இட்பதும் போய் தீரை விசாரிப்பதே மெயின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து நம்ம வந்து பயணித்து கொண்டு போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்தில் வந்து நிறைய வாக்குவாதங்கள்லாம் வச்சு கொள்ளக்கூடாது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கொள்வதே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் ரொம்ப கவனம் இருக்கணும் ஏன்னா எல்லாேருமே வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு மாதிரி இருக்கும் கையில் வந்து பத்து பைசா நிற்காது ஏன்னா உங்களுக்கே நிறைய கடன் பிரச்சனை குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் உங்ககிட்ட வந்து உதவி கேட்க வரும் வாங்க அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது உடன் பிறந்தவர்கள் வந்து கேட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு என்ன பண்ண முடியும் ஒன்றுமே அந்த காலகட்டம் பண்ண முடியாது ஏன்னா மூன்று நாளுக்குடையவர் தான் இப்போ நம்மளுக்கு வந்து ஐந்தில் உட்கார்ந்துருக்கிறார் இந்த காலகட்டம் வந்து கூட பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்த்து கொடுத்து அதன் மூலியமாக ஒரு மன சந்தோஷம்லாம் இருக்கும் அவங்களோட இருந்த ஒரு வாக்குவாதங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கொள்ளணும் என செவ்வாய் நேரடியாக வந்துருச்சு அப்போ தசாபுதிலாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட பிறந்தவங்களோட ஒரு சில ரெண்டுமே கலந்து கலந்துருக்கும் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப வந்து எதிர்பார்ப்பெலாம் வச்சு முடியாமல் கேஷுவலாக பயணிச்சிடணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலையில் இருக்கிறீங்க சம்பளம்லாம் வருதுன்னா ஒரு மாற்றம்லாம் வந்து பெருசாக இது பண்ணாமல் அப்படியே ஒரு அமைதியாக வந்துடுவது பெண்களுக்கு வேலை பலு பணிச்சுமை அதிகம் எப்பவுமே இருக்கும் தேவையில்லாத பிரச்சனைலாம் நம்மளை தேடி வரும் தேவையில்லாத சொல்லெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கும் அதெல்லாம் பெருசாக மண்டைக்கும் மனதுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை சின்ன உடல் உபாதைய தான் பேக் உஷ்ண கட்டி உஷ்ணத்தால் வந்து ஒரு அடிவயிறு சூட்டு வலி பிடிச்சி இழுக்கிறது அதே போல் கொப்பளங்கள் வருவது ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் வந்து சூட்டால் சளி பிடிக்கும் இல்லையா அதெல்லாம் இருக்கிறது அதே போல் அஜீர்ணம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வந்து ஏற்படுவது நம்மளுக்கு இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை சாப்பிட்ற உணவுகளில் பயணங்களில் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் புளிப்பு எண்ணெய் காரம் ஸ்பைசி உணவுகளை தவிர்க்கணும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது இது வரைக்கும் வந்து பிரச்சனையா இருந்தது எனக்கு வந்து ஒரு மன அழுத்தமாக இருந்தது மன அழுத்தம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் இவ்வளோ நல்லது பண்ணுறேன் இவ்வளோ நல்லது செய்கிறேன் இவ்வளோ அறிவாளியாக இருக்கேன் இவ்வளோ நான் எஃபர்ட் போடுறேன் எனக்கான ஒரு நல்ல ஒரு சைனும் ஒரு இதுவுமே எங்கேயுமே கிடைக்கல ஒரு நல்ல ஒரு மூவே இல்லையே எல்லாத்துலேயுமே நான் பேக்கில் இருக்கனேன் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை மட்டும் விட்டுடுங்க உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆசை அதிபதி இது வரைக்கும் கேதுவோட இருந்து நிறைய குழப்பம் ஸ்ட்ரெஸ் ஒரு எமோஷனல் இன்பேலன்ஸு ஐசோலேஷன் மைண்டு ஒரு விரக்தி ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லாமல் ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ செவ்வாய் வந்து நகர்ந்து வந்து சனியுடைய பார்வையில் இருக்கார் சந்தேகத்தை மட்டும் தீர்த்துடுங்க சந்தேகத்தை தீர்த்து உங்களான உங்களுக்கான உழைப்பை மட்டும் போட்டுருங்க உங்களுடைய சுக சௌகரியங்களை வந்து பெருக்கிக் கொள்வதற்கு உங்களை வந்து வண்டி வாகனங்கள் பழுத்திருந்தால் அதை நீக்கிக் கொள்வதற்கு இந்த காலகட்டம்லாம் வண்டி வாகனம்லாம் பழுத்திருந்தால் அதை நீக்கி வைத்துக்கொள்ளணும் இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கணும் ஷார்ப்பான பொருளுக்கு அதெல்லாம் கவனமா இருக்கணும் பெண்களாக இருந்தால் செய்யும்போது கவனம் வேலை செய்கிறோம் இரவு நேரம் இருக்கோம்னா ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும் இந்த காலகட்டம் தந்தையின் உடல் ஆரோக்கியம் மூத்த குழந்தை அதே போல் மேலதிகாரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட உபேத ஆர்டர் மற்றபடி நீங்க எதுவும் திருப்பி பேசாதீங்க மற்றபடி இந்த மாதம் நான் ஏற்கனவே சொன்ன தான் உடல் ஆரோக்கியத்துலேயும் உணவு பழக்க வழக்கங்கள்லேயும் வண்டி வாகனங்கள்லயும் கடன் குடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும் பணம் வந்து தண்ணியாக செலவாகும் வர்ற பணம் கையில் நிற்காது ஆனால் செலவுகளை வந்து நம்ம சுப செலவினங்களாக மாற்றிக்கொள்ளணும் ஒரு வண்டி மாற்றுறது கொள்வது வீடை ரெனோவேட் பண்ணுறது இதெல்லாம் கொள்ளணும் உங்களை நாளுக்கு நாள் வந்து டெவலப் பண்ணி கொள்ளணும் எந்த துறையாக இருந்தாலும் உயர் பதவியில் இருக்கிறவங்க நல்ல கவனம் கீழே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அரசியல் துறையாக இருந்தாலும் யாராவது ஒன்று சொல்ல போய் அது நீங்கள் சொன்ன மாதிரி காசு பருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் வாய் வார்த்தையில் நம்ம ஷேர் பண்ணுற விஷயத்தில் எப்போவும் கவனமும் பொறுமையும் நிதானமும் அதே மாதிரி குடும்பத்தில் சகிப்புத்தன்மையும் உங்களுடைய பொறுப்புகளில் பொறுப்புணர்வும் எடுத்துக்கிறது நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஷேர் பண்ணுற விஷயத்துலேருந்து குடும்ப உறுப்பினர்கள்லேருந்து வண்டி வாகனத்துக்கு குடும்பத்து மேலே பற்று இருக்கணும் அதே போல் நம்ம செய்கிற தொழிலில் நம்ம வேலை செய்கிற இடங்களில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கும் பொழுது விருச்சகம் வீறு கொண்டு எழுனலாம் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு சிவ வழிபாடு தான் சிவனை வந்து வியாழந்தோறும் வழிபடுபவர்கள் சிவ ஆலயத்துக்கு செல்பவர்கள் கோளறு படிப்பவர்கள் பிரதோஷ நாட்களில் வந்து சிவனுக்கு வந்து வில்வம் வாங்கி கொடுப்பவர்கள் தயிர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது அதே போல் ஒரு கரும்பு சாறு வாங்கி கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மேஜிக் ஏற்படுத்தும் சொல்லலாம் எப்பொழுதும் வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அந்த அன்னதானமே சொல்லியிருக்கேன் ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊர்காவோட ஒரு இனிப்போடு இருபத்தோருவா பணத்தோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட தானம் தரும்போது ஒருத்தர் கூட கொடுங்க அப்படி இல்லையா வாயிலா ஜீவனுக்கு கொடுத்துருங்க பசுவுக்கு நீங்கள் வந்து தானம் கொடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பானதை வந்துக்கலாம் பெரியவங்களை பிளஸ்லிங் வாங்க பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்குவது பெரியவங்க கிட்ட பெரியவங்களை வந்து பேணி காக்கிறது உங்களுக்கு என்றைக்குமே ரொம்ப சிறப்பான பலன்களை தந்துடும் நிறைய ஒரு மனசில் இருந்த அந்த குழப்பம் அந்த நம்பிக்கையற்ற தன்மையெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு மெடிடேஷன் தியானம் உங்களுக்கு வந்து வழிகாட்டுன்னு சொல்லலாம் வயதில் மூத்தவங்க ரொம்ப அமைதியாக காம நம்பிக்கையோடு யாரையும் எதிர்பார்க்க வை யாரையும் எதிர்பார்க்க மாட்டிங்க ரொம்ப தைரியமாக இருப்பீங்க என்ன நம்ம குறையும் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டிங்களா கேட்க மாட்டாங்களா ஏன்னா எல்லாருக்கும் ஓடி ஓடி செய்வீங்க அதே போல் உங்களை நீங்களும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி உங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கு அரவணைப்பு கொடுக்கறதுக்கும் நமக்கும் ஒரு ஆள் வேண்டும் அந்த வயதான காலத்தை தான் எனக்குமே தெரிஞ்சுக்கோங்க கணவன் மனைவி வாழ்க்கை வந்து வயதில் வந்து நம்ம சூழலுக்கும் நம்முடைய சந்தோஷம் வாழ்ந்துட்டாலும் ஒரு நாற்பத்தஞ்சு வயது ஐம்பது வயது கடந்தர்றோம்னா அப்போ தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ட்னர்ஷிப்பிலுடைய ஆதரவும் அன்பும் தேவை பிரச்சகம் இது ரொம்ப எதிர்பார்க்கும் அதற்காக வந்து ஏங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ என்ன பண்ணோம் கிட்ட இருக்க கோவத்தை விட்டுடுங்க நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க எங்கே வந்து புரிதலும் அன்பும் நன்றி உணர்வும் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய உறவு நம்மளை என்கிட்ட என்னைக்குமே போகாது தாய்மை என்னைக்குமே நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா உங்க கலத்துறதுக்கு உங்களுடைய முழு தாய்மையை கொடுத்துருங்க உங்களுக்கு எப்போதுமே நினச்சிக்கோங்க இந்த ஆண் பெண் இருக்கிறோம் இல்லையா இந்த ரிலேஷன்ஷிப்பில் எப்போவுமே ஒரு பெண் வந்து அந்த ஆணிடம் வந்து ஒரு தாய்மையை தான் எதிர்பார்க்குறான் அப்போ தான் குடும்பத் தலைவன் சொன்னாங்க அப்போ நீங்கள் வந்து அந்த பெண்ணை வந்து நீ அரவணைத்து கொண்டு போகும்போது பெண்ணு தான் மாத்திரா செய்கிறா ஆயிரம் இருக்கட்டும் அந்த ஆணுடைய அரவணைப்பு கெடுத்துட்டாலே அவள் வந்து என்னைக்குமே சிறப்பாகிடுவாள் ஆனால் துர்கா மாசூர் என்றே துர்கைக்கு பேர் வந்து எ எதிரும் வெற்றி கொடுக்கக்கூடிய துர்கை அம்பாள் இருக்கா இல்லையா அதுக்கு ஒரு பெரிய கதை ಇರ್ಕಿದೆ துர்கைனியே அவளுக்கு பேர் வந்தேன்னா துர்கா மாசுர்ன்னு ஒரு அரக்கன் அவன் என்ன பண்ணுறான் அம்பாவை வந்து வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறான் அதனால் நம்ம காளியை வந்து நினச்சி உபாசனை இருக்கிறான் காளி வந்து தோன்றான் என்ன வேணும்னா நான் வந்து அம்பாவை ஜெயிக்கணும்னு எனக்கு வழி சொல்லுனா அம்பாவில் வந்து யாருமே சக்தியை வந்து ஜெயிக்கவே முடியாதுன்னு இல்லை நான் ஜெயிச்சு அவனை நான் என்ன பண்ணான் கையை காலை எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போடுறான் அவள் என்ன பண்ணுறான் நம்மளை நோக்கி தமிழ் இருக்கிறானே நான் பக்தன் இப்படி சித்திரவதைப்படுத்திக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி அவளை வந்து நீ பேசு அவளை வந்து நீ எவ்வளோ அளவுக்கு அவ தரக்குறைவாக பேசுறியோ அவள் வந்து இழந்துரும் அவள் சக்தியை அப்படின்னு சொல்லிடுறான் அப்போ என்ன பண்ணுறான் அம்பாள் வரா இவன் முன்னாடி வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான் இவன் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறான் பேச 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 என்னான்றான் அவள் விஸ்வரூபம் எடுத்தவ அப்படியே நிற்கிறா ஒன்றுமே இல்லாமல் அப்படியே குறைந்து கொண்டே வரா இதை பார்க்குறாரு சிவன் வேகமாக வந்து சக்தின்னு ஒரு குரல் கொடுக்குறாரு திரும்பி அப்படியே உயிர்ப்பித்து வரான் அம்பா அப்போ அப்போ எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க துர்கையை வெல்லக்கூடியது வந்து யாருமே கிடையாது ஆனால் அந்த ஒரு சொல்லுக்கு எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது அப்போ பெண்களை பொறுத்தவரைக்கும் ஒரு தேவையில்லாத சொல்லு கேட்டு அவங்க அப்படியே வந்து நொடிஞ்சு போகக்கூடியவர்கள் ஆனால் இதே ஒரு வார்த்தை அவங்கள வாழ வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆனால் நம்ம காப்பாற்றுறதுக்கோ நம்மளை செய்யறதுக்கோ எந்த இதுலேயும் வந்து சிவனும் வர முடியாது பெண்களுக்கும் சொல்கிறேன் அதனால் இந்த காலகட்டம் வந்து நீங்களும் வந்து தன்னம்பிக்கை தைரியத்தோடு இருக்கணும் அதே போல் வீட்டில் ஆண்களாக இருக்கிறோம் விச்சகராக ராசியில் என்னும்போது நிறைய உங்கள் வாய் வார்த்தையை நீங்கள் இருக்கு இதே இங்கே சொல்லணும் வாய் வார்த்தையை நிறைய விருச்சகம் விட்டுடும் அதனால் யாரையும் டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடாதீங்க ஏன்னா உங்களை உங்களுடைய மனைவி உங்கள் மேலே அதீத பாசமும் அன்பும் கொண்டவர்கள் நீங்கள் வந்து உங்கள் நம்பிக்கை பெறணும் நம்பிக்கை பெற்று உங்களை விட பாதுகாப்பு கொடுக்கறவங்க யாரும் கிடையாது அந்த மாதிரி ஒரு வந்து அதிகப்படியாக கொடுக்கக்கூடியது அந்த பார்த்து என்ன நிறைய வந்து நேரத்துக்கு அவங்க மேலே அக்கறை எடுத்துக்கணும் நினைக்கக்கூடியவர்கள் நீங்க கிட்ட வந்து எந்த ஒரு குற்றத்தையும் பார்க்காம ஏன்னா நம்ம ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னா அவங்க செஞ்ச நல்லதை தான் முதல்ல நினைச்சு பார்க்கணும் அவங்க செய்த நல்லதை வந்து மலையளவு பார்க்கணும் ஒரு சின்னதாக இருந்தாலும் அவங்க செய்த வந்து கஷ்டத்தை வந்து மலையளவு இருந்தாலும் கடுகளவா பார்க்கும் நம்ம குடும்ப உறவுகள் வந்து சிதையாமல் கட்டுக்கோப்பாக இருக்கனால தான் நம்முடைய குடும்ப கலாச்சாரமே என்ன பண்ணுவாங்க கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆன பிறகு கணவனுக்காக வாழ்ந்தேன் அதுக்கப்புறம் குழந்தை வந்துடும் குழந்தைக்காக வாழ்ந்தேன் எங்கள் அம்மா அப்பாக்காக வாழ்ந்தேன் என் அண்ணன் தம்பிக்காக வாழ்ந்தேன் அவங்க கட்டி கொடுத்துட்டாங்க என்னுடைய கௌரவம் வெளியே போயிடும் இப்படிலாம் இருந்ததுனால தான் நம்முடைய குடும்பம் கலாச்சாரம் இன்னும் வந்து க வந்து கொண்டிருக்குது அதனால் ஆண் பெண் இருவரும் ஒருவருடைய உள்ள உணர்வுகளை மதித்து அவர்களை அனைத்து வகையிலையும் சாப்பாடு தான் நான் போடுறேனே கட்டை துணிமணி தான் கொடுக்குறேனே கிடையாது உள்ள உணர்வுகளை அவங்கள சந்தோஷமாக என்றைக்குமே வச்சுக்கணும் அப்போ தான் சுக்ரன் பாசிட்டிவ்வாக ஆக்டிவேட் ஆகிடும் ஏன்னால் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பன்னெண்டுக்குரிய சுக்ரன் அவங்களுக்கு தேவையில்லாத டார்சில கொடுத்து அப்புறம் போய் நம்ம சந்தோஷமாக பேசுகிறதுலாம் ரொம்ப கஷ்டம் மனசை மனசு தான் ஒருத்தங்களா எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தவங்க வந்து ஐயோ அவங்கக்கிட்ட பேசினமே நம்மளுக்காக ஏங்கி நிற்கிறாங்கன்னா அவங்க நம்ம கண்ணுக்கு அவங்க நம்ம இறைவனாக தெரியும் அந்த மாதிரி ஒரு சூழலை எடுத்துகிட்டு வர்றது எதுனா நம்மளுடைய எதையும் எதிர்பார்க்காத மாசற்ற அன்பும் நன்றி உணர்வு மட்டுமே ஏன் விச்சிக்கிறதுக்கு இவ்வளோலாம் சொல்கிறேன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் கிரகங்கள் அப்படி அமைஞ்சிருக்குது செவ்வாய் சனியோட பார்வையில் இருக்கும் ஆரம்பத்தில் செவ்வாய் கேதுவோடு இருந்து இப்போ கடந்து வந்திருக்குது ஏற்கனவே நாளில் இருக்க ராகும் பத்தில் இருக்க கேதும் இதை இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க சனியும் உங்களுக்கு வந்து வக்ரமாகி ஐந்தில் இருக்கிறார் நான் மூணு நாலு கூடையவர் அப்போ உங்களுடைய எண்ணம் சொல் சிந்தனை உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்கள் மனசு நிம்மதியாக இருக்கிறதா சொல்றதெல்லாம் உங்களுடைய ஆட்டிடியூடு உங்களுடைய பிஹேவியரும் உங்களுடைய செயல்பாடுகளும் அதெல்லாம் சிறப்பாக நேர்மறையாக இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் மிக சிறப்பான பலன்களே மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை தம்பதி சமேதரா வியாழன் வாரந்தோறும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக பெரியான மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்கூடாய் பார்க்கலாம் விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுனா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வரமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சோனலட்சுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்